Vazhai திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் அந்த படம் சம்பந்தப்பட்ட ஒரு விழாவில் கலந்துகிட்டு அந்த படத்தின் மீதான விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியிருந்தார். அதுல நான் ஏன் 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த முன்னோர்களை பத்தி படம் எடுக்கணும், அவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நான் கூலிதான், பஞ்சத்தில் இருந்தவன் தான், நான் பசியும் பட்டினியும் பார்த்தவன் தான், நான் அதை தான் எடுக்க முடியும், வாழை இரண்டாம் பாகம் கூட நான் கண்டிப்பா எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு எல்லாம் நிறைய கருத்துக்களை பேசியிருந்தார். எஸ், அப்கோர்ஸ் ரொம்ப சரியான கருத்து. நாம ஏன் வந்து முன்னோர்களை பத்தி எடுக்கணும்? அதுவும் மாரி செல்வராஜ் இடத்துல இருந்து அந்த கோபத்தை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இதே இந்த சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டு சென்னை நகர வீதிகளில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சு 5க்கும் 10க்கும் அல்லாடி கஷ்டப்பட்ட போது எந்த சமூகம் தன்னை காப்பாத்துச்சு, எந்த சமூகம் எனக்காக ஏதாவது உதவி செஞ்சுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு ஆழ்ந்த கோபத்தின் வெளிப்பாடாக அதை பாக்குறேன். ஏன்னா மாரி செல்வராஜ் திரைத்துறையில அடைந்த இந்த வெற்றிக்கு சமூகம் காரணம் இல்லைல்ல. ஏன்னா அவரா தானே உழைச்சாரு, அவரா தானே முன்னேறினாரு. அவர் ஏன் வந்து கடந்த கால முன்னோர்களை பத்தி படம் எடுக்கணும் அப்படிங்கிற அவருடைய கோபம் 100 விழுக்காடு நியாயமானது. நான் அதில் உடன்படுறேன். ஆனால் மாரி செல்வராஜ் படத்தின் மீது சமூக பின்புலம் கொண்டவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்திற்கும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அந்த காரணத்தை நம்ம ஆராயணும்ல. மாரி செல்வராஜுக்கு வேணா சமூகத்தின் பெருமைகளை படமாக எடுக்க இயலாமல் இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம், அல்லது விரும்பாமல் இருக்கலாம், அதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஏன் மாரி செல்வராஜை மட்டும் நோக்கி இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது? இப்ப இதே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் நடிகர் விக்ரம் தங்களுடைய சமூகம், நடிகர் பிரசாந்த் தன்னுடைய சமூகம் அப்படின்னு பல கிராமங்களில் பதாகைகள் வச்சுட்டு இன்னும் கூட இப்பவும் கூட அந்த பதாகைகள் வச்சு திருவிழா காலங்கள்ல பெரிய பிளக்ஸ் அடிக்கிறது இந்த மாதிரியானதெல்லாம் செய்யறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விக்ரமை நோக்கி பிரசாந்தை நோக்கி வைக்காத கேள்வி மாரி செல்வராஜை நோக்கி ஏன் வைக்கப்படுதுங்கிற இடத்துலதான் சில விஷயங்களை நாம வந்து நடுநிலையா நின்று யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்ப இதுவே விக்ரம் வந்து பிதாமகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வெட்டியான் வேடம் தரித்து நடிச்சிருப்பார். இப்ப ஏன் வந்து எங்க சமூகத்துக்கும் இதுக்கும் இந்த இதுக்கும் என்ன சம்பந்தம்னா விக்ரமை நோக்கி கேள்வி கேட்கல. ஏன்னா கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. ஏன்னா விக்ரம் தன்னை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பின்புலன் கொண்டவர், நான் அதுல இருந்து தான் வந்திருக்கேன், நான் அப்படின்னு எல்லாம் வந்து நடிக்கல அப்படின்னு அவர் தன்னை வெளிப்படுத்திக்கல. அவர் ஒரு பொது நபரா ஒரு நடிகரா தன் வேலையை செய்யறார். ஒரு நடிகர் நடிக்க வந்திருக்கிறார், தான் வேலையை மட்டும் செய்யறாரு. அதனால அவரை நோக்கி அந்த கேள்விகளை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த இயக்குனர் தான் வேலையை மட்டும் செய்யாம வேண்டாத பல வேலைகள் செய்யறதுனால தன்னுடைய விளம்பரத்திற்காக தன் படம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக சமூகத்தின் அடையாளங்களை தான் இந்த சமூகத்திலிருந்து வந்தவன் தான், அப்படின்னு தன்னை நேரடியாக அடையாளப்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் 90 காலகட்டத்துல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சதோ, அந்த பிரச்சனைகளிலிருந்து தங்களை எப்படி தற்காத்து கொண்டதோ, அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தற்போது ஒரு நிலையை அடைஞ்சிருக்குதோ, அப்படியான கதைக்களங்களை அமைத்து நேரடியாகவே அந்த சமூகத்தின் அடையாளங்களை குறியீடு என்கிற பெயரில் கோமாளித்தனமாக அங்கங்க காமிச்சு பண்றாரு இல்லையா? அதனால்தான் என்னை அடையாளப்படுத்தி என் சமூகத்தின் அடையாளங்களை காட்சிப்படுத்தி அதை மையமாக கொண்டு அமைக்கப்படுகிற கதைக்களம், அந்த கதைக்களத்தை சினிமாவாக எடுக்கும் பொழுது என்னை என்னையாகவே, நான் நானாகவே தானே தெரியணும். என்னிலிருந்து மாறுபட்டு என்னுடைய வரலாறுகளை திரித்தும் சிதைத்தும் எடுக்கப்படுகிற கதைகளை நான் எப்படி கேள்வி கேட்காமல் இருப்பேன் அப்படிங்கிறது தான் சமூகத்திற்கும் மாரி செல்வராஜுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த விவாதங்கள். இதே பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற தன்னுடைய முதல் படத்துல மூஞ்சில மூத்திரம் பெய்கிற காட்சிகள் உட்பட பல விரும்பத்தகாத காட்சிகளை வச்சிருந்தார். அப்ப உண்மையிலேயே சமூக இளைஞர்கள் பலர் அதை நோக்கி பயங்கரமா சமூக வலைதளங்கள்ல கொந்தளிச்சாங்க. நேரடியாவே மாரி செல்வராஜுக்கு அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பல காரசாரமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தினாங்க. அப்போ நம்ம போன்றவர்கள்லாம் கூட சரி, அதாவது இப்பதான் தன்னுடைய நேரடியாக ஒரு அடையாளத்தில் ஒரு திரைத்துறையில ஒருத்தன் வரான், அதனால வந்து எடுத்த உடனே அதெல்லாம் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை நம்மளும் கூட ஏத்துக்கிட்டோம் தான். ஆனால் அடுத்தடுத்த படங்களில் வரலாற்றை திரித்து நேரடியாக இந்த சமூகத்திற்கு எதிரான மிக மோசமான அடிமை கருத்துக்களை விதைக்கும் போதுதான் நமக்கே அந்த ஆத்திரம் இருக்கும். உதாரணத்திற்கு கர்ணன் திரைப்படத்துல கொடியன்குளம் சம்பவத்தை ஒட்டி தான் அமைச்சிருப்பார். அதில் பல நேர்மை முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நேரடியாக அந்த கேரக்டர் ஒருத்தரை வச்சிருப்பார், RKR ராஜா. அவர் வந்து 1995 கொடியன்குளம் சம்பவம் நடைபெற்ற பொழுது தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் தலைமையில் இயங்கி வந்த தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய சிதம்பரனார் மாவட்ட செயலாளராக இயங்கி வந்தார். அப்ப இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே முதலமைச்சர் ஜெயலலிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுக்கு நலத்திட்ட உதவி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்காக அந்த பகுதிகளுக்கு ஒரு சுற்றுப்பயணம் ஏற்பாடு செய்யறாங்க. என்ன நடந்தது தெரியுங்களா? அன்னைக்கு அந்த மாவட்ட செயலாளராக இருந்த RK ராஜா அவர்களின் அறிக்கை என்ன தெரியுமா? மிக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அறிக்கை வெளியிட்டதோடு முதலமைச்சர் அவர்களை எதிர்த்து வீடுதோறும் மக்கள் கருப்பு கொடி ஏற்றணும் அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து அறிக்கை விடுவது என்பது சாதாரண சுயமரியாதைக்காரனால் முடியாது. அப்படியான அறிக்கையை விட்டு அதை செய்தும் காட்டினார்.
அப்படிப்பட்ட ஒரு பிறந்த ஊர் எது தெரியுங்களா? அதே புளியங்குளம் தான். இன்று புளியங்குளத்தின் வரலாறு என்பது கூலிகளாக, ஏழைகளாக, கோழைகளாகத்தான் இருந்தது அப்படிங்கிறதை போல கதைக்களங்களை அமைக்கும் பொழுது, RKR ராஜா தன்னுடைய குருநாதர்னு சொல்லும் பொழுது விமர்சனம் எப்படி எழாமல் இருக்கும்? அப்படியான சுயமரியாதைக்காரனுக்கு அதுதான் அடையாளமா அப்படின்னு கேள்விகள் கேட்காம எப்படி இருப்பாங்க? நான் வந்து ஏன் பழைய பழைய கால பெருமைகளை எடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய மாரி செல்வராஜ், ரஞ்சித்தை பாருங்க. தங்கலான்னு ஒரு திரைப்படம் பல ஆண்டுகளுக்கு முன்பு கோலார் தங்கச் சுரங்கத்தில் தன் சமூகத்தின் அடையாளத்தோடு போராடிய சிலரை குறிப்பிட்டு அந்த கதைக்களத்தை அமைத்திருக்கிறார். அவர் எடுத்த காலா திரைப்படமாகட்டும், கபாலி திரைப்படமாகட்டும், ஏன் மெட்ராஸுங்கிற அந்த திரைப்படமாகட்டும், அதுல எல்லாத்திலையுமே நிலம் எனது உரிமை, இது என்னுடைய ஊர், நான் கால் மேல் கால் போட்டு தான் உட்காருவேன், பறவைனா அதோட குணம் பறக்கிறது தான் அப்படின்னு அவர் சுட்டி காட்டுவது எல்லாமே நாம் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை என்பது நிரந்தரமானதல்ல. நாம் இதே தமிழ் சமூகத்தில் மிக மூத்த நெடிய வரலாறு கொண்ட சமூகம். MC ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்களை போன்ற முன்னோர்களினுடைய வரலாறு, அவர்கள் அரசியல் ஆளுமைகளாக இருந்ததை சுட்டிக்காட்டி அந்த மக்களுக்கு தன்னால் என்ற கருத்துக்களை கடத்த முற்படுகிற அந்த காரியத்தனம் மாரி செல்வராஜ் கிட்ட இல்லை. இதே அவர் வந்து திண்ணியம் சம்பவத்தை பற்றியோ வேங்கை வயல் சம்பவத்தை பற்றியோ எடுத்து அந்த சமூகத்தின் இடம் வந்து திரைப்படமாக கொடுத்துட முடியுமா? அந்த சமூகம் ஏத்துக்குமா? அங்கீகாரம் என்பது, அபிமானம் என்பது, பேர், புகழ், பணம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்த காலங்களில் வேணா ரொம்ப கடுமையானதா இருந்தது, ரொம்ப கடினமானதா இருந்தது. அதை அடைவது மிக எட்டாக்கனியாக இருந்தது பலருக்கு. ஆனா இப்ப அப்படியெல்லாம் இல்லை. சாதாரண டிக்டாக்ல எதையோ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சிலர் இன்னைக்கு சர்வதேச புகழை அடைஞ்சிடுறாங்க. ஏதோ ஒரு தெருவோரம் ரொம்ப ஸ்டைலா கொஞ்சம் டீ ஆத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்று துபாயில பிரான்ச் ஓபன் பண்றாரு, லண்டன், பாரிஸ்ன்னு தன்னுடைய கிளைகளை விரிவுபடுத்துறாரு. காரணம், சமூக வலைதளம் மிக பெரிய அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த காலத்துல பிரபல்யமாகிறது என்பது ரொம்ப எளிமை. ஏதோ ஒரு இப்ப நகைச்சுவை சொன்ன, திண்ணையில படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம்னு ஒரு சின்ன மொமெண்ட், அதை வைரல் ஆக்கிட்டா அவங்கள உடனே ஊடக வெளிச்சம் வந்துருது, அவங்க எங்கேயோ போயிடுறாங்க. அதனால பேரும் புகழும் என்பது மிக எளிதானது ஆகிடுச்சு இன்னைக்கு. அந்த அந்த பேரும் புகழும் ரசிக்கிறது, அதை பண்றதுன்னு இருக்கு இல்லையா? இப்போ இன்னைக்கு குறிப்பாக இப்ப மாரி செல்வராஜை ஆதரிக்கிறவர்கள், அந்த மாரி செல்வராஜின் கருத்தை கொண்டாடுகிறவர்கள், ஆகா எவ்வளவு அருமையாப்பா தன்னுடைய வழியை சொல்றாரு, வழினா இப்படித்தாப்பா இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய, அதை ஆமோதிக்கக்கூடிய, அதை கொண்டாடுகிற, அதை ஊக்குவிக்கக்கூடிய நபர்கள், அந்த வட்டாரம் என்பது மிக ஆபத்தானது, மிக கொடியது. ஒன்று, இப்படியான ஒப்பாரி சத்தத்தில் அகமகிழ்ந்து இந்த ஒப்பாரிகள் இருக்கும் வரைக்கும் தான் அந்த ஒப்பாரியை தீர்க்கக்கூடிய ஆபத் பாந்தவர்களாக தங்களை வேஷம் கட்டி கொள்ளக்கூடிய முடியும் அப்படிங்கிற திராவிட பண்ணையார் கூட்டம், அவர்களை பின்தொடர்கிற கூட்டம் ஒன்று. இன்னொரு கூட்டம் எதுன்னா, தங்களுக்கு தாங்களே கால்களில் சங்கிலியை கட்டி கொண்டு தங்களால் நடக்க முடியாது, ஓட முடியாது அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய தற்கால தலித்தியவாதிகள் கூட்டம். இப்ப இந்த இரண்டு கூட்டமுமே பேர் ஆபத்தான கூட்டம். சமூகத்திலிருந்து என்னுடைய வரலாறை நீ தான் எடுத்தாகணும், உன்னை விட்டா யாருமே நீ பிறக்க மாட்டாங்க, சினிமா துறை மாரி செல்வராஜோடு அழிஞ்சு போயிடும், அதனால நீதாப்பா எடுத்தாகணும் அப்படின்னு எல்லாம் யாரும் இங்க கெஞ்சல கூத்தாடல. தேவேந்திர குல வேளாளர்களின் போராட்ட வரலாறு என்பது, அவர்களுடைய கம்பீரமான வாழ்வியல் என்பது ஏதோ லேசான விஷயமெல்லாம் கிடையாது. அது மகாபாரதம், ராமாயணம், அதை தாண்டிய மிகப்பெரிய காவியங்களாக உருவாக்கப்பட வேண்டிய வரலாறு. அதை மாரி செல்வராஜ் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது இன்னும் 100 ஆண்டுகள் கழிச்சோ, 200 ஆண்டுகள் கழித்தோ, அல்லது 1000 ஆண்டுகள் கழித்தோ கூட அதை முறையாக காட்சிப்படுத்த, அதை படமாக எடுக்க யாரோ ஒருவர் வருவார். சுயமரியாதைக்காரர் நிச்சயமாக வருவார். அதை நிச்சயமாக மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் ரொம்ப காலத்துக்கு மக்கள் இருந்துட முடியாது. மாரி செல்வராஜ் திரையில் காமிக்கக்கூடிய 95, 96, 97, 98 காலகட்டம் எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பொறுத்தளவு மிக சாதாரணமான காலகட்டம் அல்ல. எந்த கட்சியும் எந்த அடையாளமும் எந்த கொடியும் எங்கள் பாதிப்பில் பங்கு கொள்ளல, எங்களை காப்பாற்ற முன் வரலங்கிற ஆத்திரத்திலும் கோபத்திலும் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் பின்னால் அணிதிரண்டு எல்லா கட்சி கொடிகளையும் அடிச்சு வெட்டி வீழ்த்தி சிவப்பு பச்சை கொடியை மட்டும் கிராமம் தோறும் ஏற்றி ஒரே அடையாளத்தில் அணிதிரண்ட மிகப்பெரிய புரட்சிகர காலம் அது. அதே காலத்தில் 1998 கயத்தாறு யூனியன் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள வருது. அப்ப தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்ப அந்த கயத்தாறு யூனியனுக்கு அந்த யூனியன் அலுவலகத்துக்கு தொகுதி மக்கள்கிட்ட மனு வாங்க போறார் தலைவர். அந்த அரசாங்க அலுவலகத்துல சின்ன ஜமீன் மாணிக்கராஜா அப்படின்னு ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கு. தலைவரோடு உடன் சென்ற தொண்டர்கள் என்ன இந்த காலத்துல அரசாங்க அலுவலகத்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்புன்னு அந்த படத்தை அகற்றி சண்டையாகுது. அது மிகப்பெரிய கலவரமாக வெடிக்குது. அந்த கலவரம் பற்றி சட்டமன்றத்துல பேச்சுவார்த்தை நடக்குது, விவாதம் நடக்குது. அப்போ சட்டமன்றத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சிவபுண்ணியம் நிறைவேற்றிய தீர்மானம் என்ன தெரியுமா? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அங்க போனது தப்பு. எப்படி இருக்குன்னு பாருங்க. நேரடியாக ஆதிக்க வர்க்கத்தின் அடையாளமாக தொங்கவிடப்பட்ட படத்தை அகற்றியதால் உருவான கலவரத்திற்கு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. அதை விட பெருங்கொடுமையாக 1968 கீழவெண்மணியில் நடந்த போராட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 40க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரே குடிசையில் தீயிட்டு கொளுத்தப்பட்டாங்க. அந்த சம்பவம் நடந்தது மண்ணுரிமை போராட்டம்.
அது வெறும் அன்னைக்கு நடந்ததில்ல, அது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் தொடர்ச்சி. ஆனால் அந்த கொடுமை நடந்த உடனேயே, அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட உடனேயே அரைப்படி நெல்லை முறைப்படி கேட்டார்கள் எதுகை முனையில் வசனம் பேசி அந்த மிகப்பெரிய போராளிகளின் வரலாற்றை இன்று வரைக்கும் அரைப்படி நெல் கேட்டு போராடியதற்காக செத்தாங்க அப்படின்னு வரலாற்றின் மிக தவறான கற்பிதங்களை கற்பித்துக்கூடிய மிகப்பெரிய துரோகிகள், சமூக துரோகிகள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை, அன்று வெட்டி வீழ்த்தப்பட்ட கொடியை, அதுதான் அந்த சமூகத்தின் புரட்சிகர அடையாளமாக வலிந்து திணிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுங்கிறது முக்கியமான கேள்வி. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கொடி, நாளைக்கு என்ன திமுக கொடியா? ஒரு படைப்பாளி என்பவன் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி சமூகத்திற்கு என்ன கருத்துக்களை சொல்லணும்னு இருக்கு இல்லையா? இறைஞ்சி கேட்பது, கெஞ்சி கேட்பது, ஒப்பாரி வைப்பது, ஓலமிடுவது, எந்நேரமும் அழுகுரலோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது சமூகத்தில் மேம்பாட்டிற்கான ஒரு கருத்துக்களாக எப்படி கடத்தப்படும்? வழியை கடத்துறேன் வழியை கடத்துறேன்னா அந்த வழியை தாங்கி கொண்டு அந்த வழிக்கு எதிரான பல வழிகளை உருவாக்கி தற்போது சமூக தளத்தில் எங்கோ உயரத்தில் வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தை அடையாளப்படுத்தி கொண்டே தனிநபராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு என்ன இளவ வேணாலும் எடுத்து தொலையட்டும், யாரும் அதை கண்டுகொள்வதாக இல்லை. 1000 இயக்குனர் இருக்கிறான், 1000 நடிகர் இருக்கிறாங்க. அதை பத்தி பேசிக் கொண்டிருப்பதல்ல ஒரு சமூகத்தின் வேலை. ஆனால் ஒரு சமூகத்தின் அடையாளத்தை பின்னூட்டாக காமிச்சுக்கிட்டே இந்த சதியை, இந்த துரோகத்தை செய்வதை யாருமே அனுமதிக்க மாட்டாங்க, யாருமே ரசிக்க மாட்டாங்க. ஏன் இதே வந்து NCERT பாட திட்டத்துல நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு வரலாறு இடம்பெறுது. உடனடியாக அந்த சமூகம் கொந்தளிக்குது. உண்மையாக கூட இருக்கட்டும், ஆனால் அதை பாடத்திட்டத்தில் இடம்பெறச் செய்வது என்பது எதிர்கால தலைமுறையின் தாழ்வு மனப்பான்மைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அந்த சமூகம் போராடி அந்த பாடத்திட்டத்தை நீக்க வச்சுட்டாங்க. ஏன் அதே சமூகத்தின் பின்புலன் கொண்ட வெற்றிமாறன் ஐயா பூமணி அவர்கள் எழுதிய வெக்கை நாவலை படம் எடுத்துட்டு மிகப்பெரிய புரட்சி இயக்குனராக வலம் வந்தார். மாரி செல்வராஜும் கூட ஒரே களத்தில் நிற்பதாக வெற்றிமாறனை அடையாளம் செய்கிறார். அதே வெற்றிமாறன் அதே எழுத்தாளர் பூமணி அவர்கள் எழுதிய அஞ்ஞாடிங்கிற நாவலை திரைப்படமாக எடுத்துவிட்டு நாடார் சமூகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நடமாட முடியுமா? அந்த சமூக இளைஞர்கள் வெற்றிமாறனை சும்மா விட்டுருவாங்களா? சும்மா விட்டுற மாட்டாங்க, பொழந்து கட்டிடுவாங்கிற பயம் வெற்றிமாறனுக்கும் உண்டு. வேணா அஞ்ஞாடி நாவலை படமா எடுக்கலாம்னு வெற்றிமாறன்ட்ட வேணா பேசி பார்க்கட்டுமே. ஒரு சமூகத்தின் வழியை மட்டுமே சொன்னா முறையா இருக்காது, எல்லா சமூகத்தினுடைய வழியையும் சொல்லணும் அப்படின்னு வேணா சொல்லட்டுமே. இதே வாழையை சுமக்கக்கூடிய இடத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல, அதில் மறவர் சமூகம் இருக்கிறது, யாதவர் சமூகம் இருக்கிறது, ஆதிராவிடர் சமூகம் இருக்கிறது, அநேக சமூகங்கள் இருக்குது. மற்ற சமூகத்தின் அடையாளத்தையும் வைத்து இதே மாதிரியான கதையை எடுத்து பார்க்கட்டுமே. ஏன் இதே மாரி செல்வராஜ் தற்போது இயக்குனராகி படம் எடுத்துட்டு இருக்கிறதுனால ஒப்பாரியை வந்து விளம்பர யுக்தியாக்கி கண்ணீரை காசாக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜதந்திரியாக வள வர்றீங்க.
ஏன் சில ஆண்டுகளுக்கு முன்பு கக்கூஸ் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம் திவ்யா அப்படிங்கிற பெண்ணால எடுக்கப்பட்டது. அன்னைக்கு அந்த திவ்யாவை கண்டிச்சு, ஏமா இப்படியான வரலாற்றை இப்படியான காட்சிகளை பதிய வைக்கிறதுங்கிறது ஒரு சமூகத்தின் எதிர்கால வரலாற்றை தவறா எதிர்கால தலைமுறைக்கு கடத்திடாதான்னு அறிவுரை சொன்னீங்கல்ல, அது எந்த மனநிலை? அது என்ன மதம்னா ரெண்டு போகுது. ஆனால் எந்த மனநிலையில் வரலாற்றில் ஒரு சமூகத்தை காட்சிப்படுத்தி ஆவணப்படுத்தி வைக்க கூடாது என்கிற உள்ளுணர்வு அன்று மாரி செல்வராஜுக்கு இருந்ததோ அதே உள்ளுணர்வோடு தான் இன்று மாரி செல்வராஜின் நடவடிக்கைகளை, மாரி செல்வராஜின் கதைக்களத்தை, மாரி செல்வராஜின் திரைப்படங்களை நாங்களும் விமர்சிக்கிறோம், அறிவுரை சொல்கிறோம்.